இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே மோதல்கள் தீவிரம். லெபனான் எல்லைக்குள் நுழைய முயன்ற இஸ்ரேல் படை விரட்டி அடிப்பு. ஹிஸ்புல்லா தாக்குதலில் இஸ்ரேலில் ஒருவர் பலி, 7 பேர் காயம். இஸ்ரேல் மற்றும் லெபனானின் ஹிஸ்புல்லா இடையே மோதல்கள் தீவிரமடைந்துள்ளன. கடந்த சில நாட்களில் இருதரப்பும் கடும் தாக்குதல்களை தொடுத்து வருகின்றன. லெபனானுக்குள் ஊடுருவ முயன்ற இஸ்ரேலின் கோலானி படைப்பிரிவு மீது தாக்குதல் நடத்தி விரட்டி அடித்ததாக ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. 2 முறை ஊடுருவல் முயற்சிகள் தடுக்கப்பட்டதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாளில் இஸ்ரேலின் 6 நிலைகளை குறிவைத்து பல்முனை தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இதனிடையே இஸ்ரேலின் மார்கலியட் என்ற நகரத்தை குறிவைத்து ஹிஸ்புல்லா வீசிய பீரங்கி எதிர்ப்பு மிசைல்ஸ்கள் ஒரு பண்ணையை தாக்கின. அதில் அங்கு வேலை செய்து கொண்டிருந்த ஒருவர் கொல்லப்பட்டதுடன் 7 பேர் காயமடைந்தனர். அவர்களை ஹெலிகாப்டர் மூலம் இஸ்ரேல் படை மீட்டுச் சென்றது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து லெபனானின் பெரும் போராளி குழுவான ஹிஸ்புல்லா கடந்த 150 நாட்களாக இஸ்ரேலை தாக்கி வருகிறது. இஸ்ரேலும் கடும் பதிலடி கொடுத்து வருகிறது. இதில் இரு தரப்பிலும் சுமார் 300 பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.